மேட்டுப்பாளையம் அருகே பவானி சாகர் நீர்த்தேக்க பகுதிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்து வருவதால் அறுவடை செய்த வாழைத்தார்களை எடுத்து வருவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பவானி சாகர் நீர்த்தேக்க பகுதிகளில் சுமார் மூவாயிரம் ஏக்கர் பரப்பளவிற்கு மேல் வாழை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. லிங்காபுரம் வடக்கு பகுதியிலிருந்து பவானி சாகர் ஆம்போதி வரை ஏராளமான வாழைகள் பயிரிடப்பட்டு இருந்த நிலையில் அந்த வாழைகள் முழுவதும் தற்பொழுது அறுவடைக்கு தயாராக உள்ளது. நேந்திரன், கதலி உள்ளிட்ட பல்வேறு வகையான வாழைத்தார்கள் உற்பத்தி செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அனைத்து வாழைகளையும் விவசாயிகள் அறுவடை செய்து வரும் நிலையில் தொடர்ந்து நீலகிரி பகுதியில் பெய்து வரும் மழை காரணமாக பவானி ஆற்றில் தண்ணீர் வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருவதால் வாழைத்தார்களை விற்பனைக்கு அனுப்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் காலதாமதம் ஏற்பட்டால் வாழைத்தார்கள் பாழாகி வீணாகி போகும் என்பதால் அதனை அறுவடை செய்து ஆபத்தான முறையில் பரிசலில் வைத்து எடுத்து வருகின்றனர். ஆர்ப்பரித்து ஓடும் பவானி ஆற்றில் இரண்டு கைகளுக்கு கயிறுகளை கட்டி பின்னர் பரிசலில் வாழைத்தார்களை ஏற்றி எடுத்து வந்து லாரிகளில் ஏற்றி வருகின்றனர். தொடர்ந்து ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்து வருவதால் இன்னும் பவானிசாகர் அணை நீர்மட்டம் உயரும் பட்சத்தில் மேற்கொண்டு சிக்கல் அதிகரிக்கும் என்பதால் தற்பொழுது மிக தீவிரமாக அறுவடை பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர்.
டேய், இப்படியெல்லாம் விளையாடிங்கன்னா பரிசல் கீழே போயிரும்டா.
ஏ எந்திரிச்சுன்னு பார்த்தா குழந்தைங்க பயந்துக்கு, எந்திரிச்சின்னா குழந்தைங்க பார்த்தா பயந்துக்கு.
எல்லாம் பிடிச்சாதான் அந்த ஏரியாவில் இந்த மாதிரி இது பிடி பண்ண முடியும்.
தண்ணி இப்போ வச்சுத்தா, தண்ணி ரொம்பவே வச்சுத்தா.
அட இது ஆவணும் கயிறு எங்க போறதுன்னு எனக்கு தெரியல. கயிறு காரணம்
கவத்தாண்டா பிடிக்கிற, தள்ளிட்டு வாடா. கவத்தை பிடிச்சி நீ போயிடாத கீழே.
என்ன
நல்லா வச்சா எடு தண்ணி. ஆ ஏய் நீயும் வந்து இந்த பக்கம் வா, இங்கே வாடா.
அட பாபு நீ இறங்கு பாபு, நீ கொஞ்சம்
நீயும் இந்த பக்கம் வாடா. மு முன்னால் பக்கத்தில் வா, முன்னால் பக்கத்தில் வாடா. நீ நீ பின்னால் போனால் பார்சல் உன்னைத்தான் தள்ளு கீழே. பார்சல் நீ இழுக்கணும், பார்சல் நீ இழுக்கணும், பார்சல் உன்னை இழுக்குது இப்போ.
இப்படிதான் ரெண்டு பேரும் வரணும். போயிட்டு
தண்ணி எச்சாயிடுது.
மேலே கிடக்க மாட்டேங்குது, துணி கிடைக்குது இல்லைங்க.
நீ போயிடலாம்.
நிற்கிறோம் தேவை கப்பல்
ஐதாறு தடவை
ஏனுங்க உள்ளே வர்றக்குள்ள போதும்னு ஆகிக்கிறீங்க. தண்ணி வந்து வாங்க எப்படி தள்ளுதுன்னு
ஆ தண்ணி ஃபுல்லாகிடுது.
கை எங்க வாங்க, கை எட்டாது.
காற்று கொட்டுற கருவாயா.
கயித்து ஒண்ணு சேர்த்து கொடுக்க மாட்டேங்கிறான்.
இழுத்து பரிசு கை
அப்படியே பிடிங்க.
ஆ
எங்க பார்த்து ஆட்டக்காரங்க இல்லைங்க பரிசுல.
இதான் இப்ப பிடிங்க, இப்ப பிடிங்க. இந்த ஓனர் பிடிங்க.
நல்லா பிடிச்சி தான் இருக்குது, வாங்கடா.
அட இருக்குடா செல்லு வாங்க.
அடி வாங்கி எதுக்குடா கைத்தா.
ரொம்ப இழுக்குதுடா, நல்லாவே இழுக்குதுடா போ.
இல்லைங்க
ஏ கட்ட கட்ட கட்ட
எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க நீங்க.
ஆ வீடியோ விடுங்க.
ஆ கட்ட
இல்ல இல்ல நின்றாங்க.
கட்டையில் சிக்கி இருக்குதுடா. அட க கட்டையில் சிக்கி.
தண்ணி நிறைய வந்துருச்சு.
தண்ணி ஜாஸ்தி தான், தண்ணி என்ன பண்ணி ஜாஸ்தி தான்ப்பா.
இல்ல அங்க ஓ இப்படி இருக்கிற மாதிரி
தள்ளவே முடிய மாட்டேங்குது.
ஆ
நல்லா இருக்கு, நல்லா அந்த சொல்றேன். ஆளு கிடங்க அதனால வருமா வரலைங்க.
இழு.
இங்கே கட்டாண்டு தானே
தண்ணி ஓவர் தான்.
வாழ இருக்கு, வாழ இருக்கு. நான் எப்படி வரணும்?
கட்டையில் கீழே போடு, அடியில் போடுற அப்படி இந்த கட்டை.
அட பைத்தியக்காரன்,
ஆ அதில் போட்டு கட்டை, அதுதான் அது கட்டை கிடச்சிருக்குது.
ஏறு.
போட்டு நல்லா டைட்டா
கட்டிட்டாங்க, ஏற முடியலைங்க.
இருங்க ஒரு பதினஞ்சு பேர் நசுக்கிட்டுறாதீங்க.
குருவாஞ்சிருக்கு போடானு.
இழுத்து கட்டுறா இவனா. வேற கயிறு லூஸ் வாடுறா டேய்.
ஆ, கட்டு கட்டு, அட கட்டு, அட கட்டு. கட்டுறா பண்ணா இழுத்து கட்டுறா.
ஆ, போதும் போதும்.
அடா லூசா இழுத்து கட்டுற நல்லா.
இது எங்கடா போட்டது இப்படி போகுது? என்று போகாது விடு.
போதுண்ணா போகாதுண்ணா.
ஒண்ணும் ஏறிக்கிறேன்.
ஆ, கட் பண்ணிடு.